நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம் செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பருவமழை எப்படி தென்மேற்கு மற்றும் வடகிழக்கு பருவமழை எப்படி விவசாயிகளுக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த குழப்பமான நிலையை போக்குவது போக்குவதற்கான ஆய்வறிக்கை இந்த ஆய்வறிக்கையை முழுமையாக கேட்டு பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் பதினைந்து சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு இதில் இருக்கக்கூடிய படத்தை பார்த்தா பாருங்கள் உங்களுக்கு புரியும் ஆஸ்திரேலிய பகுதிகளில் பாருங்கள் பிளாக் வாசல் சொல்லுது பாருங்கள் இது குறைந்த இடத்தம் அங்கே மழைப்படிப்பை கொடுக்கிறது அதே போல தான் மடகாஸ்கர் பகுதி போல் மொரிஷியஸ் பகுதிகளிலையும் இன்னும் வலுவான நிகழ்வு இருக்குது அங்கே குளிர்காலம் தொடங்கினாலும் அங்கே இன்னும் காலம் தொடர்கிறது குளிர்காலத்திலும் மழை தொடர்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆக அங்கிருந்து வரக்கூடிய நீராவி காற்று தான் இங்கே வந்து கொண்டிருக்கிறது தென்மேற்கு பருவமழை இருபதாம் தேதியிலிருந்து கேரளா கர்நாடகாவில் போகிறது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருபதாம் தேதியிலிருந்து சற்று போகிறது அது பெரிய அளவில் அணைகளுக்கு நீர்வரத்தை உடனடியாக கொட்டி தீர்த்து நிரப்பாவிட்டாலும் ஓரளவுக்கு நீர்வரத்தை கொடுக்கக்கூடிய மழை இருபதாந்தேலேருந்து கிடைக்க போகிறது காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு கர்நாடக அணைகளுக்கு கொஞ்சம் நீர்வரத்தை கொடுக்க போகிறது இருபதாந்தேலேருந்து பெரிய அளவில் நீர் இல்லைன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் கண்ணடிக்குள்ளேற ஒரு நீர்வரத்தை கொடுக்கும் மழை இருக்கும் மழைப்பிடிவு வயநாடு குடகு பகுதிகளில் கர்நாடக அணைக்கு கொடுக்கும் வகையில் இருக்கும் அறவே இல்லாத மழை மீண்டும் தொடங்க போகிறது இந்த நிலையில் தமிழ்நாட்டில் வடகடலோரம் பகுதிகளில் நேற்று நேற்று முன்தினம்னா நேற்றைக்கும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் கொடுத்த மழை இன்றைக்கும் அதே போல் இருக்கும் வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும் பதினாறாம் வட வடவுல் மாவட்டங்களையும் வங்கக்கடலோர மாவட்டங்களையும் கொஞ்சம் மழைப்பொடிவு அதிகரிக்கும் இருபதாம் தேதியிலிருந்து கேரள எல்லையோரம் நல்ல மழைப்பொடிவை கொடுக்கும் பாலக்காட்டு கணவாயில் சாரல் வட்டும் பிற மாவட்டங்களில் மேற்கு காற்று குளிர்ச்சியான சீதோஷ் நிலையை கொடுக்கும் அதே நேரத்தில் மலைகள் மறைக்கும் மலைகள் மறைக்கும் பகுதிகளில் அதாவது கொடைக்கரல் மலை மறைக்கும் கிழக்கு பகுதியிலையும் நீலகிரி மாவட்டம் மலை மறைக்கும் கிழக்கு பகுதியிலேயும் ஈரோடு வடக்கு மற்றும் மதுரை வடக்கு பகுதியில் மழை இருக்கும் ஒரு சில இடங்களில் ஆக தென்மேற்கு பருவமழை என்பது தொடங்கி ஒரு தீவிரம் இல்லாமல் அணைகள் நீர்ப்பிடிப்பு பகுதிகளில் கொடுக்காமல் தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுத்து கடலில் உருவாக கூடிய வளிமண்டல சுழற்சி தரைப்பகுதிகளில் உருவாகி கடலோரப் பகுதிகளுக்கு சென்று மீண்டும் தரைப்பகுதிகளுக்கே வந்து கடலோரப் பகுதியில் கடல் கடற்பகுதி பரப்புக்கு மேலே வளிமண்டலத்தில் நீடித்துக் கொண்டிருக்கிறது கடலோடு இணைந்து சுழற்சி இல்லாத காரணத்தினால ஒரு தீவிரம் இல்லாத தென்மேற்கு பருவமழை தொடர்கிறது வரக்கூடிய நாட்கள்லேயும் அதே வளிமண்டல சுழற்சி வங்கக்கடலை நீடித்துக் கொண்டு வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக்கொண்டு தென்மேற்கு பருவமழையை சற்று கேரளா கர்நாடகாவிலையும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கொஞ்சம் தீவிரப்படுத்தும் கேரளா பாலக்காட்டு கணவாய் ஆரியங்காவ் கணவாய் ஆரல்வாய் மொழி கனவையில் சாரலும் மேற்கு தொடர்ச்சி மலையில் மழையும் நீலகிரி வால்பாறையில் ஒரு நல்ல மழைப்பொழிவையும் வரக்கூடிய இருபதாந்ததியிலிருந்து கொடுக்க போகிறது இருந்தாலும் அது ஒரு பெரிய அடைகளை நிரப்பு மழையாக இல்லாவிட்டாலும் பருவமழையானது முன்னெடுத்து கொண்டிருக்கிறது முன்னேறி கொண்டிருக்கிறது ஜூலை பதினைந்து வரைக்கும் முன்னேற்றமாக தான் இருக்கும் ஜூலை பத்திலிருந்து பதினஞ்சுக்குள்ளே இடைப்பட்ட நாட்களில் அது பாகிஸ்தானின் எல்லையோரத்தில் பருவமழையை தொடக்கம் என்பதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் எப்பொழுதுமே பருவமழை தொடங்கும் பொழுது நிகழ்வு உருவாகி நல்ல மழைப்பொடிவை தராவிட்டால் பருவமழை அதுக்கப்புறம் முன்னேற்றம் முடிந்த பிறகு தான் மழைப்பொழிவை தரும் இதை ஒவ்வொரு ஆண்டும் வானிலை அறிக்கையில் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் பருவமழை பொழுது வங்க வங்கக்கடலையோ அரபிக்கடலையோ ஒரு வலுவானிகள் உருவாகி அதுதான் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கணும் அப்படி கொடுக்காமல் தரைப்பகுதிகளில் வலுவ வளிமண்டல சுழற்சியாக உருவாகி மழைப்பொழிவை கொடுத்து பருவமழையை முன்னெடுத்து செல்கிறது அதுவும் மிக வேகமாக பருவமழை முன்னேற்றம் எடுக்கக்கூடிய ஒடிசா கடலோரம் வளிமண்டல எதிர் சுழற்சி நீடித்து கொண்டிருந்த காரணத்தினால அந்த இடத்துல பருவமழை தொடங்காத போராட்டம் அதுவும் விலக போகிறது அதன் காரணமாகத்தான் வளிமண்டல சுழற்சி வட இந்திய நிலப்பகுதியில் உருவாக போகிறது மியான்மர் நிலப்பகுதியில் உருவாக போகிறது பசிபிக் பெருங்கடலோட வடக்கு பகுதியில் உருவாக போகிறது இவையெல்லாம் தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா கர்நாடகா வழியாக இந்தியாவோட அரபிக்கடலோட மாநிலங்கள் வழியாக ஈர்ப்பதற்கு சாதகமாக இருக்கு இந்த படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் ஆகவே இந்த அமைப்பு வந்து கடல் நீராவியை கேரளா கர்நாடகாவிலே வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும் கொண்டு வருது அது மேற்கு தொடர்ச்சி பாலிகளில் சாரலை கொடுக்கும் ஆரம்பத்தில் இப்படி இருந்தாலும் ஜூலை பதினைந்து வரைக்கும் பருவமழை முன்னேறு முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய இடத்துல தான் காற்று சுழற்சியெல்லாம் அமையும் இப்போ வந்து பருவமழை பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து உத்திரப்பிரதேசத்துக்கு முன்னேறி கொண்டிருக்கிறது ஒடிசா கடலோரம் முன்னேறி கொண்டிருக்கிறது இந்த முன்னேற்றமான இடத்துல தான் காற்று குவிதல் இருக்கும் ஆகவே தமிழ்நாடு மற்றும் கேரளா கர்நாடக பகுதிகளில் குவிதல் என்பது இங்கே ஒரு வலுவான நிகழ்வை ஏற்படுத்தாது பருவமழை முன்னெடுத்து சென்று பாகிஸ்தானில் தொடங்கிய பிறகு தான் த இந்தியா முழுவதும் தொடங்கி பாகிஸ்தானில் தொடங்க தான் காற்று கலைத்து திசை மாதிரி மீண்டும் வலுவான நிகழ்வுகளை உருவாக்கும் மழை ஏற்படுத்தும் வங்கக்கடல் நிகழ்வு உருவாகும் இதெல்லாம் ஆகியனால் பருவமழை என்பது பின்மடையாக இருக்கும் என்பதை நம்பிக்கை கொள்ள வேண்டும் கண்டிப்பாக ஜூலை இறுதியிலிருந்து ஜூலை பதினைஞ்சு தேதிக்கு மேலே ஜூலை இறுதியில் இருந்து பருவமழை தீவிரமடையும் ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழை இருக்குது அப்பொழுது பார்த்திங்கன்னா லானின் அமைப்பு வந்துடும் லானின் அமைப்பி உங்களுக்கு எல்லாம் தெரியும் பசுமை பெருங்கடல் நிகழ்வு வங்கக்கடல் வரும் வலுவான நிகழ்வு தென்மேற்கு பருவமழை ஈர்க்கும் ஆகையினால் ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பிடிப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உருவாக்கப் போகிறது அதே நேரத்தில் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் செப்டம்பரில் வலுப்ப வலுப்பறை இருக்கிறது தென்மேற்கு பருவமழை என்பது பின்மழை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் ஆகவே உடனடியாக மேட்டூர் உள்ளிட்ட அணைகளை நிரப்பாவிட்டாலும் மெல்ல நீர்வரத்தை கொடுக்கும் ஆகஸ்ட் செப்டம்பரில் திறக்கமளவிற்கு ஒரு கணிசமான நீர்மட்டத்தை உயர்த்தும் இறுதியில் செப்டம்பரில் நிரம்புவதற்கு சாதகம் இருக்குது ஆகஸ்ட் இறுதி செப்டம்பரில் தான் நிரம்பும் ஆகவே அணையானது பெரிய அணை நிரம்புவதற்கு தாமதம் ஏற்படும் ஆகவே அளவுக்கு வலுவான மழை கர்நாடகாவிலேயோ அல்லது தமிழ்நாடு கர்நாடக எல்லை எல்லை இடைப்பட்ட காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலேயோ மழை இல்லாத காரணத்தினால் இந்த நிலை ஆனால் மழைப்பொழிப்பு தாமதமாக கொடுத்து தாமதமாக நீர்மட்டத்தை உயர்த்தும் கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை நல்ல மழைப்பொழிவை கொடுக்கப் போகிறது வடகிழக்கு பருவமழை காலத்தில் வந்து இந்த ஆண்டு லானினா அமைப்பு நெகட்டிவ் ஐவோடி உருவாக்கப் போகிறது நெகட்டிவ் ஐவோடினால் என்னென்றால் வங்கக்கடல் வெப்பம் மேலும் உயரும் அதேபோல் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் வெப்பம் உயரும் அந்தமான் தெற்கு பகுதி மற்றும் சுமத்ரா தீவு பகுதி கடல் பகுதி வெப்பம் உயரும் அதே போல் லாடினா என்பது பசிபிக் பெருங்களோட ஆசியா பக்கம் வெப்பம் உயரும் கடல் கடற்பகுதி வெப்பம் உயரும் போல் மலேசியா சிங்கப்பூர் தாய்லாந்து வளைகுடா பகுதியெல்லாம் கடற்பகுதி வெப்பம் உயரும் இதனால் கடல் வெப்பம் உயரும் என்பதனால வலுவான நிகழ்வுக்கு சாதகம் வடகிழக்கு பருவமழை காலத்திலையும் தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது வலுவான நிகழ்வுகள் வரும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் வலுவான நிகழ்வு வலுவான மழை பெய்ய வைத்தரும் அதில் எந்த மாற்றமும் இல்லை இப்போவே ஆஸ்திரேலியா பகுதிகளில் இன்னும் மழை தொடர்கிற காரணத்தினால நம்முடைய குளிர்காலத்தில் கூட அதாவது ஜனவரியில் கூட மழை தொடர வாய்ப்பு தெரிகிறது வாய்ப்பு தெரிகிறது ஏன்னா இன்னும் குளிர்காலம் தொடங்கிய பிறகு கூட தென்துருவத்தில் இன்னும் மழை தொடங்குகிற காரணத்தினால நம்முடைய குளிர்காலத்தில் கூட இந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது காரணம் என்னென்னா வங்கக்கடல் அரபிக்கடல் நிகழ்வு இன்னும் எதுவுமே உருவாகாத காரணத்தினால கடல் ஒப்பம் நன்றாக அதிகமாக உயர்ந்திருக்கு ஆகவே இது போல் சேமித்து வைத்துக்கொண்டே இருக்கிறது கடலில் வெப்பம் இருக்கும் வரைக்கும் நிகழ்வுகளுக்கு சாதகம் ஆகவே நிகழ்வு ஜனவரியிலும் ஒரு சில நாட்கள் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது ஆக ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி முதல் பத்து நாள் கூட அந்த மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் தெரிகிறது ஜனவரி முதல் பொங்கல் வரைக்கும் கூட அந்த நிகழ்வுகளுக்கு அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு சாதகம் இருக்குது ஆக இந்த ஆண்டு மழை தென்மேற்கு பருவமழை பின்மடை வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் கண்டிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரி கூடுதல் இருக்கு குறைந்தபட்சம் சராசரி விட சற்று கூடுதல் மழைப்பொழிவு தான் இருக்கும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை ஆகவே இப்போதைக்கு காவிரியில் தண்ணீர் வராவிட்டாலும் ஒருபோக சாகுபடியாவது சிறப்பாக செய்யும் அளவில் மழைப்பொழிவு கொடுக்கும் கண்டிப்பாக திட்டமிடுதல் மிக மிக அவசியம் மழை காலம் எப்பொழுது அறுவடை காலம் எப்பொழுது வரும் அறுவடையால் அறுவடை காலத்தில் மழையால் பாதிப்பு ஏற்படுமா அந்த மாதம் நாள் இவையெல்லாம் அறிந்து தான் நீங்கள் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை காலத்தோட மழையின் தன்மையை அறிந்து அதற்கேற்ற அறுவடை எல்லாம் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு தான் நம்ம பயிர் செய்ய வேண்டும் ஆகினால் குறுவை சாகுபடி செய்யவில்லை என்று முன்கூட்டியே தொடங்கிவிடக்கூடாது மிக மிக அவசியம் திட்டமிடுதல் மழையை கணக்கில் கொண்டு வடகிழக்கு பருமழையெல்லாம் கணக்கில் கொண்டு தான் நம்ம திட்டமிட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸ் மாறுதலுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்தலாகும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி